ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்க்குற இந்த இடம் கன்னியாகுமரி மாவட்டம் இறச்சகுளம். ஸோ இறச்சகுளத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இறச்சகுளம் ஜங்ஷனிலிருந்து அமிர்தா காலேஜ்க்கு போகக்கூடிய ரோட்டில் சரியாக முந்நூறு மீட்டர் தூரத்தில் ஒரு அருமையான பதினாலு சென்ட் வீட்டு மனை சேலுக்கு வந்திருக்கு. இந்த மனைக்கு ஒரு சென்டின் விலை மூணே முக்கால் லட்சம். இந்த இடத்தில் இது மிகவும் குறைந்த ரேட்டு. இந்த மனைக்கு வருவதற்கு இன்னொரு வழிபாதையும் இருக்குது. நாகர்கோவிலிருந்து பார்வதிபுரம் வந்து ஆலம்பாறை டு அமிர்தா காலேஜ் இந்த வழியாகவும் வரலாம். நல்ல ஒரு அருமையான லொக்கேஷன். அதுவும் குறைந்த விலையில் இந்த இடத்தில் இந்த மனை சேலுக்கு வந்திருக்குன்னா அவங்க எமர்ஜென்சியாக விற்கிறாங்க. அதனால் தான் இந்த இடத்தில் இந்த லேண்டு குறைந்த விலைக்கு விற்பனைக்கு வந்திருக்கு. மொத்தம் பதினாலு சென்ட், ஏழு சென்டாக பிரித்தும் வாங்கலாம். ஒரு சென்ட்டுக்கு மூணே முக்கால் லட்சம். நல்ல சதுரமான பிளாட்டு. பிளாட்டை சுற்றி காம்பவுண்டு சுவர் அமைச்சிருக்காங்க. பிளாட்டின் ஃப்ரண்டில் சிமெண்ட் ரோடு. பிளாட்டை சுற்றியும் குடியிருப்பு. குடியிருப்பின் மத்தியில் இந்த பிளாட் அமைஞ்சிருக்கு. இந்த குறைந்த விலைக்கு சேலுக்கு வந்திருக்கும் பிளாட்டை வாங்கி சொந்தமாக வீடு கட்டவோ இல்லை மறு சேலுக்கு பண்ணவோ விரும்புவோர் இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணவும். நம்ம சேனலையும் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends.